அண்ணா வணக்கங்க.
வணக்கம் பொன்னுசாமி, உங்களுக்கும் உங்கள் தோட்டம் நேயர்களுக்கும் வணக்கங்கள்.
நன்றி.
அதாவது இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றி பார்ப்போம்.
ஆமாம்.
நாமளே எப்படி மைக்ரோ நியூட்ரியன்ட், அதாவது நீங்கள் ஒரு ஒரு லிட்டருமே 500-600 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கான ஈக்குவலாக இருக்கும். அதை நான் சொல்கிற ஃபார்முலேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி முடித்ததுக்கப்புறம் இதுக்கு நான் சொல்கிற விஷயத்துக்கு எக்ஸ்பைரி கிடையாது, ஓகேங்களா?
சரி
இதையும் தாராளமாக அதில் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதை விடவே இது பவர்ஃபுல்லாக இருக்கும் லேபில் கொடுத்து செக் பண்ணிங்கன்னா, சரிங்களா?
சரி.
இது என்னென்னா உங்களுக்கு தேவை வந்து நான் ஆல்ரெடி கேள்விகளும் சந்தேகங்களும் தீர்வுகளும் இருக்குது இல்லைங்களா, அந்த சீரீஸ்லேயே சொல்லியிருப்பேன் NWDC use பண்ணி எப்படி மைக்ரோ நியூட்ரியன்ட் ரெடி பண்ணுறதுன்னு. அது கொஞ்சம் இப்போ விரிவாக சொல்கிறோம், சரிங்களா? இதுக்கு தேவையானது என்னென்னா ஒரு 6 வகையான புண்ணாக்குகளில் ஏதோ 4 வகை, முடிஞ்ச அளவுக்கு 6ஐயும் எடுக்க பாருங்கள், சரிங்களா? எது எது புண்ணாக்குன்னா தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே நம்ம ஏரியாவில் கிடைக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஆமணக்கு புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு இருக்குது இல்லைங்களா, அது கம்பல்சரி இருக்கணும்.
ஆமாம்.
அதுக்கு அடுத்தது கடுகு புண்ணாக்கு இருந்தால் கடுகு புண்ணாக்கு, இல்லையா கடுகு. நான் சொல்கிறது எல்லாமே 2-2 கிலோ 100 கிலோ NWDCக்கான ஃபார்முலேஷன், சரிங்களா? NWDC வந்து பார்த்தீங்கன்னா 7 நாளில் ரெடி ஆயிரும். புது நியூ வேஸ்ட் டீகம்போசர் இப்போ வந்திருக்கிறது, கரண்ட்டாக அவைலபிள் இருக்கிறது.
சரி.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வாரம் கழித்து போட்டாலும் சரி, அட்லீஸ்ட் என்ன ஒரு வாரம் ரெடி ஆனதில் ஒரு நாள் 2 நாள்லேயே போட்டிங்கனாலும் பிரச்சனை கிடையாது. பட் மறுபடியும் ஒரு வாரம் டைம் விடணும் இது ரெடி ஆகிறது, சரிங்களா? இது கடுகு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு. நான் சொன்ன முதல் புண்ணாக்கெல்லாம் கம்பல்சரி இருக்கணும். தேங்காய் புண்ணாக்கு, பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் ஆப்ஷனல், இருந்தால் போட்டுக்குங்க, இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இந்த புண்ணாக்குகள் எதையுமே மிஸ் பண்ண வேண்டாம். சூரியகாந்தி புண்ணாக்கெல்லாம் நம்ம ஏரியாவில் கிடைக்காது, நார்த் இந்தியாவில் கிடைக்கும். இந்த சூரியகாந்தி விதை இருக்கு இல்லைங்களா, ஒன்றா விதையோட பொடி, இல்லாட்டி அதனோட புண்ணாக்கு.
சரி.
இது ரெண்டுமே நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி, அதனால் அதை விட்டுறலாம், சரிங்களா?
சரிங்க.
இது வந்து புண்ணாக்கு வகைகளில் தேவையானது. அதுக்கு அடுத்தது பயிர் வகைகள். பயிர் வகைகளில் ஒரு 5-6 பயிர் வகைகள் தேவை, சரிங்களா? எது எதுன்னா ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது சொல்லிட்டு இருக்கிறேன். உளுந்து, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, சரிங்களா? அதுக்கு அடுத்தது சோயா பீன்ஸு, அதுக்கப்புறம் துவரை ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது மக்காசோளம், சுண்டல். மறுபடியும் சொல்கிறேன், உளுந்து, சோயாபீன்ஸ், பச்சை பயிறு, மக்காசோளம், சுண்டல், அப்புறம் துவரை. இது போக பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் மளிகை கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக இருக்கும், உளுத்து போனது இருக்குது, அதை கூட எடுத்துக்கலாம். இது எல்லாம் அரைச்சிருங்க, புரியுதுங்களா?
சரிங்க.
இது எல்லாத்தையும் ஒன்றா கொடுத்து நீங்கள் அரைச்சிட்டிங்கனாலும் சரி, கொடுத்து அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது. எல்லாத்தையும் அரைச்சிடுங்க. இது போக எக்ஸ்ட்ரா சேர்த்த வேண்டிய விஷயம் என்னென்னா, முருங்கைத்தலை இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் காஞ்சதாக இருந்ததுன்னா 1 கிலோ வரைக்கும் எடுத்துக்கோங்க.
சரிங்க.
இல்லையா 1 கிலோலேருந்து 2 கிலோ வரைக்கும் போடலாம், அது தப்பு இல்லை. நான் சொல்கிறதெல்லாம் 100 கிலோவுக்கான ஃபார்முலேஷன், 100 லிட்டர் NWDCக்கான ஃபார்முலேஷன், சரியா? அதற்கப்புறம் நீங்கள் ஏதாவது பழைய செம்பு எது இருந்தாலும் சரி, ஒயரில் இருந்து எடுத்தாலும் சரி, செம்பு கம்பி இருந்தாலும் சரி, ஏதாவது பழைய உடஞ்ச சொம்பு எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு எந்த ரூபத்தில் இருந்தாலும் கொஞ்சமாவது போட்டுங்க. ஆணி, இரும்பு ஆணி இருக்குது இல்லைங்களா, புது ஆணி, துரு பிடிக்காத புது ஆணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ஆணி உள்ளே போட்டுக்குங்க.
ஆமாங்க.
அப்புறம் ஜிங்க் பவுட்ரு கிடைச்சா போடுங்க, இல்லாட்டி பரவாயில்ல, சரிங்களா? இதெல்லாம் இந்த ஜிங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் பவுட்ரு கிடைச்சா அதை போட்டுங்க. ஜிங்க் பிளேட்டு கிடைச்சாலும் போட்டுக்கலாம், தப்பில்லை. இந்த காம்பினேஷனை உள்ளே போட்டு நல்லா ஒருக்கா கலக்கி விட்டுருங்க. சாமானியத்தில் கலங்காது, சரிங்களா? கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும்.
சரி.
பட் இதை போட்டு கலக்கி விட்டாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள். First class micro nutrient ready ஆயிரும். இது நான் முதல் சொன்னேன் இல்லையா, ஆட்டோட்டத்துக்கு அதே மெத்தேடு தான். இது NWDCயில் ரெடி பண்ணுறோம். இது வந்து ஒரு 10 லிட்டர் எடுத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 10 லிட்டர் உள்ளே ஊற்றிடுங்க.
சரிங்க.
எப்பவுமே டாப் அப்பில், அதாவது அந்த 100 லிட்டருங்கிறது 100 லிட்டர் ஃபில்லப்பே ஆகியே இருக்கட்டும், சரிங்களா? உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு தடவை தேவை வந்து 10 லிட்டர் மட்டுமே, 10 லிட்டர் போதும்.
சரிங்க. சரிங்க.
இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம் அல்லது 2 தடவை கொடுக்கலாம். குறிப்பாக அந்த இது போடுறாங்க இல்லையா, தர்பூசணி போடுறாங்க இல்லையா, தர்பூசணி போடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதையே வாரத்துக்கு ஒரு 2 தடவை கொடுக்கலாம்.
ஆமாம்.
10-10 லிட்டர் போதும், சரிங்களா?
ஓகே.
தர்பூசணி போடுறவங்க நிறைய சத்து கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் முதல் நீங்கள் 10-10 லிட்டர் ஒவ்வொரு இரிகேஷனுக்கும் கொடுங்க.
ஆமாங்க.
இது மற்ற பயிரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, குறுகிய கால பயிர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 2 மாதத்தில் பறிக்கிறோம் அந்த மாதிரி விஷயம், அந்த கடலை, நெல், இதுகளுக்கெல்லாம் நெல் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதனோட லைஃப் டைமில் ஒரு 4லேருந்து 5 தடவை கொடுக்குற மாதிரி பார்த்துக்குங்க.
அதான்.
மற்றபடி நீண்ட கால பயிர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 தடவை நம்ம சௌரியத்து போல் கொடுத்துக்கணும். இரிகேஷன் கொடுக்குறப்ப கொடுத்துக்கலாம், இது தனியாக கொடுக்கணும் இல்லை. எல்லா இரிகேஷனுக்கும் OWDC compulsory வேணும். OWDC போகிறப்போ நம்ம நிறைய விஷயம் சொல்லியிருப்போம். ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம், இல்லை எல்லாம் கலந்து கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை. சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது நிறைய மேஜிக் பண்ணால் நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட்னு இது ஸ்ப்ரேவும் பண்ணலாம்.
சரிங்க.
சரிங்களா? நம்ம சொன்ன விஷயம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு இது ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாய் ஆகலாம். 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா அந்த ரேஞ்ச் ஆகலாம். பட் என்னென்னா 100 லிட்டர் மைக்ரோ நியூட்ரியன்ட் உங்களுக்கு கிடைக்குது. இதில் வந்து புரோட்டீன் இருக்குது, என்சைம் இருக்குது, மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது. சொல்லப்போனால் பேரோட்ட சத்துக்களும் இருக்குது. புண்ணாக்கெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா பேரோட்ட சத்துக்கள் நிறைஞ்சது.
ஆமாங்க.
அதனால் இதை எடுத்து லேபில் வேணாலும் டெஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ப்ராடக்ட் இது. இது மறக்காமல் எல்லாருமே ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
சரிங்க.
சரிங்களா? அதாவது மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் எடுத்துட்டா, ஏதாவது இது என்ன பண்ணுங்கன்னா ஒரு 3 ரொட்டேஷன் வரைக்கும் பண்ணிங்க. 100 லிட்டர்னால் ஒரு 300 லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு 10 லிட்டர் எடுத்தீங்கனாலும் சரி, இப்போ உதாரணத்துக்கு 5 ஏக்கரா இருக்குதுன்னா ஒரு 50 லிட்டர் எடுத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 50 லிட்டர் ஊற்றிடுங்க. சரிங்களா? இப்போ 10 ஏக்கரா இருக்குதுன்னா 200 லிட்டர் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எல்லாமே 2 கிலோ, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 கிலோ. 200 லிட்டர்னா 4 கிலோ அளவுக்கு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ஸ்மெல் வரும். புண்ணாக்கு நார்மலாக புண்ணாக்கு கரைசல் போட்டாலே ஸ்மெல்லு வரும்.
சரிங்க.
அதுக்காக இது கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை. நாளாக ஆக ஸ்மெல் அதிகமாகலாம்.
அதான்.
பட் என்னென்னா உங்களுக்கு கெட்டு போச்சுனால அர்த்தம் இல்லை, தாராளமாக உபயோகப்படுத்தலாம். புரியுதுங்களா? இதை வந்து ஸ்ப்ரேவுக்கும் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். ஸ்ப்ரேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டர் சேர்த்திங்க போதும். சரிங்களா? ஸ்ப்ரேவுக்கு ஒரு ஸ்ப்ரே பண்ணுறதுன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வளர்ச்சி யோக்கி கொடுக்குறப்போ இதை தாராளமாக சேர்த்திக்கலாம், தப்பில்லை, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
சரி.
இல்லை இந்த கீரை இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஸ்ப்ரே கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.